அனைவருக்கும் வணக்கம். என்னடா நம்ம பண்ணையில் வந்து பார்த்தோன்னா எப்போ பார்த்தாலும் ஆட்டு பண்ணையை காமிச்சிக்கிட்டு இருக்காரு நம்ம அண்ணாச்சி, கோழி பண்ணையை காமிக்க வர்றது கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். அதில் சரி நம்ம கோழி பண்ணையை காமிக்கலாங்கிறத இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். காமிக்கலாம்னு நான் தகவல் சில தகவலோடு தான் காமிக்கிறேங்க. நம்ம வந்து ஆரம்பத்தில் தான் சிறுவிட நாட்டுக்கோழியும் நாட்டாடு சேர்த்து வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அதோட கூட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள்னு சொல்லி ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையை தான் வளர்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப நாளாக நம்ம பார்த்தோன்னா வெறும் ஆடுகள் மட்டும் தான் காமிச்சிக்கிட்டே இருப்போம். அதை பற்றி சம்மந்தமான அது சம்மந்தமான தகவல் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து நாட்டுக்கோழி சம்மந்தமான க- தகவல் கொடுக்கலான்னு இருக்கோம். நம்ம வந்து நாட்டுக்கோழி பண்ணையில் வந்து பார்த்தோன்னா ஆரம்பத்தில் வந்து சும்மா ஒரு நாலு கோழி வாங்கினோம். நாலு கோழி வந்து ஒரு சின்ன கூண்டில் வச்சு வளர்த்தோம். அதன் மூலமாக நிறைய டெவலப் பண்ணோம். டெவலப் பண்ணோம்னாக்கா நம்ம நாட்டுக்கோழி பண்ணைக்கு நம்ம செலவு நம்ம பெருசாக எப்பவும் செய்யவே மாட்டோங்க. அதுக்கு உள்ளான தீவனமாக இருக்கட்டும், அல்லது மேய்ச்சல் முறையாக இருக்கட்டும், ஒரு பராமரிப்பாக இருக்கட்டும், வேக்சினேஷனாக இருக்கட்டும், எந்த தடுப்பு மருந்து எதுவாக இருந்தாலும் சரி நம்ம அதை வந்து கேர் பண்ணிக்கிறதே இல்லைங்க. ஒரு டைம் வந்து பார்த்தோன்னா அம்மையால் என்னோடய பண்ணையில் வந்து நூறு கோழிக்கு மேலே இறந்துச்சுங்க. நான் அப்போ கூட அம்மைக்கு தடுப்பூசி போடலை, தடுப்பு மருந்தும் கொடுக்கல. இயற்கை மருந்துன்னு சொல்லி சொல்லி சிலது சொன்னாங்க. இந்த கத்தாழை, குப்பை மணி இதெல்லாம் மஞ்சள் தூள்லாம் அரைச்சி வச்சு போட்டிங்கன்னா சரியாக போயிடும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பேன், அதோட சரிங்க. மற்றபடி எதுவும் பெருசாக ரிஸ்க் எடுக்கிறதில்ல. ஏன்னா நாட்டுக்கோழி பண்ணையில் வரது பூரா எனக்கு உபரி வருமானம் தாங்க. நம்ம ஏன்னா ஒருங்கிணைந்த பண்ணை வச்சு நமக்கு எல்லாமே கூடுதலாக வச்சுருக்கோம். நமக்கு வந்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் தான் போதுங்கிறது திருப்தியாக இருக்கிறதுல நம்ம அப்படி வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போவும் அப்படி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஸோ நம்ம ஒரு கொஞ்ச நாள் வந்து பார்த்தோன்னா நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா ஒரு கிட்ட ஒரு இரநூறு கோழிக்கு மேலே பிடிச்சிட்டாருங்க. கோழி வேணும்னு சொல்லி கேட்டார். நானும் சரி ரைட்டு கொடுக்க தானே வச்சுருக்கோம், நமக்கு கொஞ்சம் பைசா தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொடுத்துட்டேங்க. அப்போ குறைஞ்சது தாங்க கோழி. அதுலேருந்து கொஞ்சம் உற்பத்தி பண்ண சிரமமாக தான் போச்சு. ஏன்னா நாட்டுக்கோழிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஆறு மாதம் எட்டு மாதம் மினிமம் ஆகுங்க வளர்கிறதுக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வளர்த்தாகணும். அப்போங்கிறப்ப நம்மளால் விரைவாக இதில் வந்து வளர்க்க சிரமம் இல்லை. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இப்போ தான் நமக்கு ஓரளவுக்கு கோழி பண்ணையில் கோழி நிற்கிது நிறையா. ஸோ இது வளர்கிறதுக்கு ஒரு எட்டு மாதம் மேலே இப்போ எடுத்துக்கிச்சுங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தோன்னா நம்ம என் மாமியார் வீட்டில் வந்து கோழி பிடிச்சிட்டு வர சொல்லி சொல்லுவாங்க. அங்கேயும் வந்து பார்த்தோன்னா என்னோட என்னோடய வீட்டிலேருந்து தான் அங்கே கொண்டு விட்டுருந்தேன் கோழிகளை. அங்கே கொண்டு கோழிகளை விட்டுருந்தேன். அங்கேருந்து பார்த்தோன்னா சில கோழிகளை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து நம்மளால் டெவலப் பண்ண முடியல. ஏன்னா நமக்கு ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்களா, அவங்களும் அன்னாடம் கோழி கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்படிங்கிறப்ப கோழிகள் நிறைய குறைய ஆரம்பிச்சிச்சிங்க. ஸோ இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் உற்பத்தி பண்ண முடிஞ்சுதுங்க. என்னுடைய பண்ணையில் பெரிய ப்ளஸ் என்னென்னு பார்த்தோன்னா தடுப்பு மருந்தில் வேக்சினேஷன் எந்த இதுவும் இல்லைங்க. அதுதான் நம்மளோட பண்ணையோட தனி சிறப்பு. ஏன்னா நமக்கு வந்து செலவுங்கள் செலவு வந்து அதில் இழுத்துட்டு போயிடுதுல, அதுக்கு பராமரிக்கணும் மெயினாக, அதில் அதில் செலவு போயிடும். அப்படிங்கிறப்ப செலவு கூடுதலாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வந்து செலவு குறைக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்தோன்னா கோழிகளுக்கு நிறையா பராமரிப்பு செலவு பண்ண மாட்டோங்க எப்போதுமே சரிங்க. ஸோ இதுமாரி பண்ணையை கொண்டுகிட்டு போனால் நம்ம லாபகரமாக கொண்டுகிட்டு போக முடியுங்கிறது என்னுடைய அனுபவ கருத்துங்க. இப்போ கோழி பண்ணையை பொறுத்தவரையில் நான் இது வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னமும் அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால தான் என்னுடைய பண்ணையில் வந்து கோழிகள் வாங்குறது நிறையா பேர் விரும்புறதுக்கு காரணமே அது ஒரு காரணம் கூட சொல்லாங்க.
ஏன்னா அந்த கோழி வந்து வேக்சினேஷன் போடாத கோழிங்கிறப்ப நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் இல்லையா? அதெல்லாம் நம்ம பண்ண விரும்புறதுக்கு காரணம் அது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, கின்னி கோழி நான் வந்து வளர்த்து வந்து பார்த்தோன்னா என்னுடைய பண்ணை பாதுகாப்பாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது விஷ ஜந்துக்கள் வந்து காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் கோழி பண்ணையில் ஒரு நாலு கின்னி கோழி வாங்கி விட்டேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது பெரிய அட்டகாசம் பண்ணுங்க. நம்ம ஏதாவது தீவனம் போட்டு விட்டோம்னாக்கா அந்த கோழி மற்ற கோழிகளை திங்கவே விடவே விடாதுங்க. அது தின்னுட்டு மற்ற எந்த கோழியும் நாட்டுக்கோழி திங்க விடாது பார்த்துங்க. எவ்வளோ வருஷம் தின்னுக்கிட்டு இருந்து எல்லாத்தையும் கொத்தி துரத்தி விட்டுருச்சு பாருங்கள். கொஞ்சம் கோழி தான் நிற்கிது, எல்லா கோழியும் துரத்தி விட்ருங்க. ஸோ அது வந்து நான் நம்ம பண்ணையில் வந்து கின்னி கோழியோட அட்டகாசம் பெரிய அட்டகாசமாக இருக்குங்க எப்போதுமே. கின்னி கோழி வந்து பண்ணையோட பாதுகாப்பாக பண்ணையோட பிரச்சனைங்கிறது அது ஒரு பெரிய சவால் தாங்க. பாதுகாப்புன்னு தான் சொல்லலாம். எந்த வித விஷ ஜந்துக்கள் வந்தாலும் உடனே காமிச்சு கொடுத்துருங்க. ஆனால் அதெல்லாம் மாற்று கருத்தவே இல்லைங்க. ஆனால் என்ன மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தீவனம் போட்டு கை தீவனம் கொடுக்க முடியாது நாட்டுக்கோழிகளுக்கு. இது அது துரத்தி விட்டு இது சாப்பிட முயற்சி பண்ணும். துரத்திக்கிட்டே தான் இருக்கும் பாருங்கள், துரத்திக்கிட்டே தான் இருக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. இருந்தாலும் கின்னி கோழி நாலு வச்சுக்கிங்க பண்ணையில் வச்சு தான் நல்லது தாங்க. அடுத்த ஒரு விஷயம் என்ன, இந்த விஷயமும் ஷேர் பண்ணிக்க பார்த்தா, நாட்டுக்கோழிக்கு ஒரு செட்டு போட்டிருந்தாங்க. இந்த நாட்டுக்கோழி போட்டிருந்த செட்டுங்க. இது வந்து கீத்தால் வெறும் வெறும் கீற்று மட்டும் வச்சு மேய்ஞ்சிருந்தாங்க. வெறும் கீற்று ஆர்எஸ்பதி களி வச்சு அது மேலே கீற்று வச்சு மேய்ஞ்சி அதன் மூலமாக நாட்டுக்கோழி பண்ணை வச்சு டெவலப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து நான் நாட்டுக்கோழி பண்ணை இந்த கீற்று வச்சு மேயத்தில் வந்து கீற்று அடிக்கடி போயிடுதுங்க. மிஞ்சி போனால் ஆறு மாதம் இல்லாட்டி எட்டு மாதம் தான் தாகுதுங்க. ஒருத்தர் சொன்னார் நாலு இன்ச்சுக்கு ஒரு கீற்று போடுங்க சரியாக போச்சு சொன்னாங்க. நாலு இன்ச்சுக்கு நான் போடல, ஒரு அடிக்கு ஒரு கீற்று தான் போட்டிருந்தோம். அந்த தவறும் செய்யாதீங்க கண்டிப்பாக. ஸோ கீற்று போட்டிங்கன்னா கீற்றுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த பிளாஸ்டிக் சீட்டு பாருங்கள், அதை போடுங்க, அல்லது சிமெண்ட் ஓடு போடுங்க, அல்லது தகர சீட்டு போடுங்க. சீட்டு மேலே போட்டுவிட்டோம்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லைஃப் இருக்கும். லைஃப் இருக்க மாதிரிலாம் கோழிகளும் கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக வெறும் வெறும் இதை மட்டும் கண்டிப்பாக போட்டுறேன். வெறும் கீத்தை மட்டும் போட்டு என்னோடய அனுபவம் தான். மூணு டைம் கீற்று போட்டேன். இதுக்கப்புறம் கீற்று போடக்கூடாது, ஒன்று சீட்டு போடணும், இல்லைனா பிளாஸ்டிக் சீட்டு போடணும்னு சொல்லி அப்படியே பெண்டிங்கில் நிற்கிதுங்க. விரைவில் இது என்ன என்ன மாதிரி வீடியோ என்ன மாதிரி ஷெட்டு போடுறேன்னு சொல்லி வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த மாதிரி தவறு கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா நான் என்னுடைய அனுபவ கருத்தை நான் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நாட்டுக்கோழி பண்ண சில அனுபவ கருத்தை அந்த வீடியோ பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இது வந்து அனுபவ கருத்தை மட்டும் அந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கங்க.